அமுதம் அங்காடியில் பொருட்கள் வாங்கினால் மாதம் 1000 ரூபாய் முதல் 1500 ரூபாய் வரை சேமிக்கலாம் என பொதுமக்கள் கூறுவதாக அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார். சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பதிலுரை வழங்கி பேசிய அவர், இந்த ஆட்சியில் இதுவரை 19.62 லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன என்றும் 2573 ரேஷன் கடைகள் புதிதாக திறக்கப்பட்டிருக்கின்றன என்றும் தெரிவித்தார்.
கழக ஆட்சியில் இதுவரை 19,62,717 புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. இன்னும் குடும்ப அட்டைகள் இன்னைக்கு சரிபார்க்கப்பட்டு வருகிறது. விரைவில் இன்னும் புதிய குடும்ப அட்டைகள் வழங்க இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே மாண்பு உறுப்பினருக்கு நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். கழக ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து 837 புதிய முழு நேர கடைகள், 1736 பகுதி நேர கடைகள், ஆக மொத்தம் 2573 கடைகள் திறக்கப்பட்டன. 19 அமுதம் மக்கள் அங்காடிகளும் 61 அமுதம் அங்காடிகளும் தற்போது செயல்பட்டு வருகின்றன. இவற்றை படிப்படியாக நவீனமாக்கவும் புதிய அமுதம் மக்கள் அங்காடியை தேவைப்படும் இடங்களில் திறக்கவும் முடிவெடுக்கப்பட்டது. முதற்கட்டமாக அண்ணா நகர் மற்றும் கோபாலம் அமுத அங்காடிகள் நவீனமயமாக்கப்பட்டன. அதனுடைய பொருள் தரம், சரியான விலை, உங்களின் தேர்வு என்ற அடிப்படையிலே அந்த அங்காடியில் ஒரு குடும்பத்திற்கு ஒரு மாதத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கினால் மாதம் 1000 முதல் 1500 ரூபாய் சேமிப்பு ஏற்படுகிறது என்று அந்த மக்களே சொல்கிறார்கள். அதனால் பொதுமக்கள் மத்தியிலே அமுதம் அங்காடி மீது நல்ல வரவேற்பு பெற்றிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.